டூ ஹண்ட்ரட் எம்எல் ஷாம்பு தயாரிக்கிறதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த பாத்திரத்தில் தான் நாம் ஷாம்பு தயாரிக்க போகிறோம். முதல்ல ஆர்ஓ வாட்டர் சார்ஜ் பண்ணிடுறாங்க. கம்ப்ளீட் மெஷர்மெண்ட்ஸ் பிடிஎஃப் ஃபார்முலால நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து சோடியம் சிட்ரேட் சேர்க்கிறேங்க. அடுத்து சிட்ரிக் ஆசிட் சேர்க்கிறேங்க. சோடியம் சிட்ரேட், சிட்ரிக் ஆசிட் ரெண்டுமே பில்டர்ஸ் தான், அதாவது வாட்டர் சாஃப்டனிங் மெட்டீரியல். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான ரோல் இங்கே அதை ப்ளே பண்ணுது. அது என்னன்னு டிஸ்கஸ் பண்ணலாங்க. பொதுவாக ஷாம்பு தயாரிக்கும் போது அதோட பிஹெச் ஒரு முக்கியமான பேராமீட்டர். ஒரு ஷாம்புவோட கரெக்டான பிஹெச் அப்படிங்கிறது ஃபைவ் டு சிக்ஸ். ஏன்னா அதுதான் வந்து பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கின்னோட பிஹெச், உச்சந்தலையோட பிஹெச் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும், ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஷாம்புவோட பிஹெச்சும் அதே அளவு இருந்தால் தான் பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்புன்னு சொல்லுவாங்க. பயன்படுத்துறவங்களுக்கு எந்த வித பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. இப்போ நம்ம ஆட் பண்ணிருக்கிற மெட்டீரியல் சோடியம் சிட்ரேட். அது வந்து ஒரு பிஹெச் பஃபரா நம்ம இங்க பயன்படுத்துறோம். பிஹெச் பஃபர் அப்படின்னா பிஹெச்சை ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ள மெயின்டைன் பண்ணும். சோடியம் சிட்ரேட் பொறுத்த வரைக்கும் பிஹெச்சை செவன் டு நைனுக்குள்ள மெயின்டைன் பண்ணும். அடுத்து நம்ம சிட்ரிக் ஆசிடும் சேர்த்துருக்கிறோம். சிட்ரிக் ஆசிட் சேர்க்கும் போது பிஹெச்சை கொஞ்சமா குறைக்கும். ஸோ இந்த ரெண்டு material sodium citrate, citric acid ஒரு குறிப்பிட்ட காம்போசிஷன்ல எடுக்கும்போது இந்த காம்பினேஷன், இந்த சிஸ்டம் வந்து பிஹெச்சை கரெக்டா ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ள மெயின்டைன் பண்ணுங்க. இது ஒரு ட்ரிக்கி மெத்தட் தான், இருந்தாலும் டெக்னிக்கல் மெத்தட், ப்ரொஃபஷனல் அப்ரோச். அடுத்து எஸ்எல்இஎஸ் ஆட் பண்றாங்க. டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜெல். இது இது வந்து எல்லா ஷாம்புலையுமே இருக்கக்கூடிய ஒரு காமனான மெட்டீரியல். இதுதான் பிரைமரி சர்ஃபேக்டன்ட். அடுத்து சிஏபிபி ஆட் பண்றாங்க. இது வந்து ஒரு கோ சர்ஃபேக்டன்ட். இது ரெண்டும் சேர்ந்து சுப்பீரியர் கிளீனிங், ரிச்சான ஃபோமிங் கொடுக்குங்க. அடுத்து கிளிசரின் சேர்க்குறாங்க. இது ஒரு மாய்ஸ்சரைசர். ஷாம்புவுக்கு ஒரு மாய்ஸ்சரைசர் இருக்கிறது நல்ல விஷயங்க. அடுத்து நம்ம ஒரு கண்டிஷனர் சேர்க்க போறோம். அதாவது பாலி பொட்டானியம் செவன், சிம்பிளா பி கியூ செவன் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கண்டிஷனர். இதை சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு அந்த கோம்பிங் ப்ராசஸ் ஈஸியா இருக்கும், முடியும் ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. அடுத்து சோடியம் குளோரைட் நான் சேர்க்கிறேங்க. இது வந்து ஒரு திக்கனிங் பர்பஸ்க்காக தான். ஷாம்புக்கு என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த திக்னஸ் கொண்டு வரதுக்காக நம்ம சேர்க்கிறோம்.
அடுத்து பர்ஃப்யூம் சேர்க்குறாங்க. ஷாம்புவுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட பர்ஃப்யூம் சேர்க்கலாம். நான் ஜாஸ்மின் சேர்த்துருக்கிறேன். அடுத்து நம்ம கலர் ஆட் பண்ணிடலாங்க. நான் வந்து ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணுறேன். சும்மா ஒரு த்ரீ ஃபோர் ட்ராப் தான் ஆட் பண்ணுறேன். அதிகமாக ஆட் பண்ணால் ரொம்ப டார்க் ஆகிடும். ஃபைனலாக ப்ரிசர்வேட்டிவ், அதாவது பினாக்சி எத்தனாலும் நான் சேர்த்துடுறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இது செட்டில் ஆன பிறகு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒன் டே ஆயிடுச்சுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக செட்டில் ஆயிருக்கு. ஷாம்பு வந்து கிளியராகவும் டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்கு. இது நம்ம மார்க்கெட்டில் வாங்கின ஒரு பிராண்டட் ஷாம்பு கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு பிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் தான் நம்ம கம்பேர் பண்றோம். ரெண்டுமே சேம் ஃபார்ம்ல கிடையாது. ரெண்டுத்தோட பர்ஃபார்மன்ஸும் ஒன்னாவும் இருக்காது. ரெண்டுமே பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்போ நம்ம ஷாம்பு செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம பண்ண மேக்கிங் ப்ராசஸ் ஷாம்புவோட கைட்லைன்ஸுக்கு உட்பட்டதை நம்ம செஞ்சிருக்கிறோம். அது என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. கிளீனிங் பர்பஸ்க்காக நம்ம ரெண்டு சர்ஃபாக்டன் போட்டிருக்கோம், எஸ்எல்இஎஸ், சிஏபிபி. அது மட்டும் இல்லாமல் கிளிசரின் சேர்த்திருக்கிறோம், ஒரு கண்டிஷனர் சேர்த்திருக்கிறோம், பிக்யூ செவன். ஸோ இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் பர்பஸ்க்காகவும் ஒரு கண்டிஷனிங் பர்பஸ்க்காகவும் ஈஸி கோம்பிங்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம திக்கரிங் பர்பஸ்க்காக சோடியம் குளோரைடு சேர்த்திருக்கிறோம். பிஹெச் மெயின்டைன் பண்ணணும், பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்புவாக இருக்கணுங்கிறதுக்காக sodium citrate, citric acid combination கரெக்டான காம்போசிஷனில் சேர்த்துருக்கிறோம். பர்ஃப்யூம், ப்ரிசர்வேட்டிவ், கலர் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு லோ காஸ்ட்ல ஷாம்பு பண்ணாலும் அந்த டெஃபினேஷனுக்குள்ள நம்ம இதை பண்ணியிருக்கிறோங்க.
இந்த ஃபார்முலாவில் கண்டிஷனர்ஸை மட்டும் நம்ம வேற மாற்றி பண்ணலாங்க. அதனோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிக்யூ டென், பிஇஜி டுவெல் இது ரெண்டு காம்பினேஷனையும் சேர்த்து கண்டிஷனர்ஸை பயன்படுத்தலாங்க. அந்த ஷாம்பு இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா செட்ரிமோனியம் குளோரைடை கண்டிஷனராக பயன்படுத்தலாங்க. இது அந்த ஷாம்பு தான். அப்படியும் இல்லைன்னா ஷாம்பு டிரான்ஸ்பரண்ட்டாக வேண்டாம், ஒரு கிளிட்டரிங் எஃபெக்டோட பேலசன் எஃபெக்டோட வரணும்னு நினச்சிங்கன்னா இஜிடிஎஸ், அதாவது எத்திலின் கிளைக்கால் டைஸ்டீரேட் கூடவே பிக்யூ டென் இந்த காம்பினேஷனை சேர்க்கும்போது கண்டிஷனர், அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளிட்டரிங் எஃபெக்டோட ஷாம்பு இந்த மாதிரி கிடைக்குங்க. இப்போ பிஹெச் செக் பண்ணலாங்க. ஷாம்பு பொறுத்த வரைக்கும் பிஹெச் வந்து ஒரு முக்கியமான quality parameter. P H five to சிக்ஸுக்குள்ளே இருந்தால் தான் அது பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்புன்னு சொல்லுவாங்க. நாம செக் பண்ணும்போது கடையில் வாங்கின ஷாம்பு, நம்ம பண்ணின எல்லா ஷாம்புமே பிஹெச் அந்த ரேஞ்சுக்குள்ளே தாங்க இருக்குது. அதாவது ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ளே தான் இருக்குது.
இந்த நாலு ஷாம்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ப்ராசஸ், சிம்பிள் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஷாம்பு பண்ணும்போது அது ப்ராசஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆயில் பேஸ்ட் தனியாக, வாட்டர் பேஸ்ட் தனியாக யூஸ் படுத்துவாங்க, ஹீட்டிங் ப்ராசஸ் இருக்கும், மிக்சிங் பண்ணுற டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும், எமல்சிஃபைஸ் போட்டிருப்பாங்க, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக ட்ரிக்கி ப்ராசஸாக இருக்கும். பட் இந்த Formulation பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிம்பிள் அடிஷன், ஒன்று ஒன்றா சேர்த்துட்டே வந்தோம்னா நம்மளுக்கு ஷாம்பு கிடைச்சிரும்.